வேலூர் அருகே அமைந்துள்ளது தீர்த்தகிரி வடிவேல் சுப்பிரமணியர் திருக்கோவில். வேலூரிலிருந்து சுமார் 8 கிலோமீட்டர் தூரத்தில் புதுவசூர் என்ற கிராமத்தின் மலை மீது இக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் பல விதங்களில் சிறப்பு பெற்று விளங்குகிறது. வள்ளியை மணம் புரிய கந்தன் வள்ளிமலை நோக்கி செல்லும் பொழுது தீர்த்தகிரி மலையில் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறியதாக புராணங்கள் கூறுகின்றன. இதற்கு ஆதாரமாக முருகனின் பாதச்சுவடுகள் மலையேறி செல்லும் பாதையில் உள்ளது. வள்ளிக்கும் முருகனுக்கும் இங்கு சம உயரத்தில் சிலை அமைந்துள்ளது. ஆலயத்தின் பின்புறம் தெரியும் பசுமை மலை கண்ணுக்கு இதமான விருந்தாக அமைகிறது. மலை கூட்டத்தில் சின்ன மலையின் மீது முருகனின் ஆலயம் அமைந்துள்ளது. அடிவாரத்தில் செல்வ விநாயகர் கிழக்கு நோக்கி அமர்ந்துள்ளார். இங்கிருந்து சன்னதிக்கு மலையேறும் படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மலை மீது வாகனங்கள் செல்லவும் வழி உள்ளது. மலைப்பாதையில் 222 படிகள் உள்ளன. படியேறும் பொழுது 10 படிகள் ஏறியதுமே வலதுபுறம் முருகனின் திருவடி தரிசனம் கிடைக்கிறது. மலையில் அழகான ஆலயம் கண்ணையும் மனதையும் கவருகின்றது. ஆலயத்தின் மேற்கே ஆலமரம், கிழக்கே அத்திமரம், தென்கிழக்கே அரசமரம், வடகிழக்கே தலமரமான நாவல் மரம் ஆகியவை காணப்படுகின்றன. ஆலமரத்தின் அடியில் ஒரு பாறையின் கீழ் இன்றும் சுனை நீர் பொங்கி வழிந்து கொண்டிருக்கின்றது. இதனாலேயே இத்தலம் தீர்த்தகிரி என்று அழைக்கப்படுகின்றது. வள்ளியை காதலித்து மணந்த முருகன் தன் மனைவிக்கு சமமான இடம் தந்திருக்கின்றான். தன்னில் பாதியாக மனைவியை கருதி அவளுக்கு உரிய மரியாதையை தர வேண்டும் என்று காண்பிக்கின்றான் குமரன். எனவே இங்கு காதல் திருமணம்தான் அதிகம் நடக்கின்றது என பலர் கூறுவதும் உண்டு.
நம் துன்பங்கள் தீரவே, மனதில் உள்ள அசுர குணங்கள் அழியவே முருகனின் அவதாரம் நிகழ்ந்துள்ளது. இதையே கந்தர் அந்தாதியில் அடியார்களுக்கு அருளும் வரப்பிரசாதத்தை உடைய மயிலின் மேல் ஏறி கிரவுஞ்சமலையை தன் வேலால் தூளாக்கிய முருகப்பெருமானின் திருவடிகளை நான் அணுகாத காரணத்தினால் பஞ்ச இந்திரியங்களின் செயல்களால் என் இதயம் இருளில் மூழ்கி இருக்கின்றது என்கிறார் அருணகிரிநாதர். தீர்த்தகிரியில் இவர் பாடிய திருப்புகழ் நம் அனைவருக்கும் முருகனின் பெருமையை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், இயற்கை எழில் கொஞ்சும் இந்த மலையில் அண்மையில் பிரம்மாண்டமாக 92 அடி உயர முருகன் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மலேசியாவில் உள்ள பத்துமலை முருகன் சிலையை வடிவமைத்த திருவாரூர் ஸ்தபதி இந்த சிலையையும் வடிவமைத்துள்ளார். தென்வடக்கு திசையை பார்த்தவாறு மிகவும் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட இந்த முருகன் சிலை மலை உச்சியில் கம்பீரமாக காட்சியளிக்கின்றது. திருப்பணிகள் நிறைவடைந்த நிலையில் அண்மையில் கும்பாபிஷேகமும் நடத்தப்பட்டது. இதையொட்டி கலசங்களுக்கும் ட்ரோன்கள் மூலமாக 4 திசைகளிலும் இருந்து புனித நீர் ஊற்றி பூக்கள் தூவப்பட்டன. மேலும் ஹெலிகாப்டர் மூலமும் பூக்கள் தூவப்பட்டன. கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு அரோகரா என்ற பக்தி முழக்கத்துடன் முருகப்பெருமானை தரிசனம் செய்தனர். அவர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இங்கு வேலை வாய்ப்பு, திருமண வரம், குழந்தை வரம் என்று வேண்டியதை அள்ளித்தரும் வள்ளலாக திகழ்கின்றார் முருகப்பெருமான். இங்கு ஆடி கிருத்திகை 3 நாள் விழாவாக மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. இது தவிர சஷ்டி, சூரசம்ஹாரம், பங்குனி உத்திரம், பால்குட அபிஷேகம், விளக்கு பூஜை போன்றவையும் சிறப்பாக செய்யப்படுகின்றது. சோழர்களும் விஜயநகர அரசும் இக்கோவிலுக்கு பல திருப்பணிகள் செய்திருக்கின்றன. தீர்த்தகிரி தேர் மிகவும் பிரசித்தி பெற்றது. திருவண்ணாமலை போலவே இங்கும் பல சித்தர்கள் பல வடிவங்களில் இருக்கின்றார்கள் என்று நம்பிக்கை நிலவுகின்றது. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த தீர்த்தகிரி மலைக்கு நாமும் சென்று அழகன் முருகனை வேண்டி அருள் பெறுவோம். ஓம் சரவணபவாய நமக.